AstroTV ஆதி நேயர்களுக்கு வணக்கம். உங்கள் ஜோதிடர் முருகேசன் பேசுகிறேன். இன்றைய பதிவில் துலா ராசிக்காரர்களுக்கு இந்த டிசம்பர் மாதத்தில் என்னென்ன பலன்கள் நடக்க இருக்கிறது என இன்றைய பதிவில் நாம் பார்க்க இருக்கிறோம். தமிழுக்கு குரோதி வருடம் கார்த்திகை மாதம் 16ஆம் தேதி முதல் மார்கழி மாதம் 16ஆம் தேதி வரை, ஆங்கில தேதிக்கு டிசம்பர் 1ஆம் தேதி முதல் 31ஆம் தேதி வரை. துலா ராசிக்காரர்களுக்கு டிசம்பர் மாத கிரக நிலவரங்களை பார்த்தோமானால் ராசிக்கு 2ஆம் இடத்திலே சூரியன் புதன், 3ஆம் இடத்திலே சுக்கிரன், 5ஆம் இடத்துல சனி, 6ஆம் இடத்துல ராகு, 8ஆம் இடத்துல குரு, 10ஆம் இடத்துல செவ்வாய், 12ஆம் இடத்துல கேது சஞ்சரிக்கிறார்கள். அதே போல் இந்த மாத கிரக பயிற்சிகளை பார்த்தோம்னா டிசம்பர் 3ஆம் தேதி சுக்கிரன் ராசிக்கு 4ஆம் இடத்துல அமர இருக்கிறார். டிசம்பர் 16ஆம் தேதி சூரியன் ராசிக்கு 3ஆம் இடத்துல அமர இருக்கிறார். இதான் பார்த்தீங்கன்னா இந்த மாத கிரக பயிற்சிகள். இப்போ துலா ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்கும் பாருங்க. துலா ராசிக்காரர்களுக்கு போன மாதம் சுக்கிரன் ராசிக்கு 3ஆம் இடத்துல இருந்தார். போன மாதம் பாருங்க, நீங்கள் எந்த முயற்சி பண்ணாலும் அந்த முயற்சி எல்லாமே பாருங்க பாதியில் தான் நின்றுருக்கும். அதில் எல்லா காரியத்திலும் ஒரு தொய்வு, எல்லா காரியத்திலும் ஒரு தடை, ஒரு தாமதம் இருந்திருக்கும். ஆனால் இந்த மாதம் டிசம்பர் 3ஆம் தேதிக்கு பிறகு உங்கள் ராசிக்கு அதிபதி சுக்கிரன் ராசிக்கு 4ஆம் இடத்துல திக்பலத்தில் அமர இருக்கிறார். செவ்வாயினுடைய பார்வையிலையும் குருபகவானுடைய பார்வையிலையும் உங்கள் ராசிக்கு அதிபதி அமர இருக்கிறார். இது பாருங்க உங்களுக்கு ரொம்ப சிறப்பை தரும். நல்ல உடல் பலம் இருக்கும், நல்ல ஆரோக்கிய பலம் இருக்கும், சில காரியங்களுக்கு தீர்வு கிடைக்கும். போன மாதம் ஆகாத சில காரியங்கள் இந்த மாதம் பாருங்க வெற்றிகரமாக நடந்தேறும். உங்கள் ராசிக்கு அதிபதி 4ஆம் இடத்துல இருக்கிறதுனால 4ஆம் இட ஆதிபத்தியங்கள் பலம் பெறும். சொத்து வகையில் ஆதாயம் கொடுக்கும். தாய் வழி சொத்துக்கள் மூலம் யோகம் தரும். அதே போல் குடும்பத்தில் சுபகாரிய பேச்சுக்கள் நன்மையில் முடியும். இந்த மாதம் பாருங்க ரொம்ப சிறப்பான மாதம். உயர்கல்வி படிக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு அந்த ஆசைகள் பூர்த்தியாகும். வியாபாரத்தில் தேங்கி கிடந்த சரக்குகள்லாம் பாருங்கள் வெற்றி தருவதற்கான வாய்ப்புகளை கொடுக்கும். அப்போ இந்த மாதம் ஒரு சிறப்பான மாதம். உங்கள் ராசிக்கு அதிபதியை செவ்வாய் பார்க்கறதுனால பாருங்கள் ரொம்ப எந்த ஒரு காரியத்தையும் குயிக்காக முடிப்பீங்க. அதிகார யோகம் கிடைக்கும் உங்களுக்கு. புதுசாக ஏதாவது வண்டி வாகனம் வாங்கக்கூடிய யோகம் தரும். அதே போல் செவ்வாய் வந்து உங்கள் ராசியை பார்க்கறதுனால உடம்புல ஏதாவது சின்ன சின்ன காயங்கள் படுங்க, கொஞ்சம் கவனமாக இருக்கணும். கூர்மையான ஆயுதங்கள் பயன்படுத்தக்கூடியவங்கெல்லாம் ரொம்ப விழிப்பாக இருக்கணும். அதே போல் கரண்டில் வேலை பார்க்குறவங்கெல்லாம் ரொம்ப ஜாக்கிரதையாக பார்க்கணுங்க இந்த மாதம். மேலும் உங்கள் ராசிக்கு அதிபதி பாருங்கள் செவ்வாயினுடைய பார்வையில் இருப்பதனால செவ்வாய் வந்து உங்களுக்கு பூமி சம்மந்தப்பட்ட யோகத்தை கொடுக்கும். ஏன்னா பூமிக்காரகன் செவ்வாயினுடைய பார்வை பாருங்கள் உங்களுக்கு அதிர்ஷ்டங்களை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே போல் அவர் வந்து உங்கள் ராசிக்கு அதிபதியை தனாதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் பார்க்கறதுனால பணப்புழக்கம் அதிகரிக்கும். அதே போல் உங்கள் ராசிக்கு அதிபதியை 7ஆம் ஆதி செவ்வாய் பார்க்கறதுனால நல்ல வரன் அமைவதற்கு வாய்ப்பு இருக்குது. திடீர் பிரயாணங்கள் ஏற்படும். துலா ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் பயணம் சார்ந்த விஷயத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் உண்டு. வண்டி வாகனம் வச்சு தொழில் பண்ணுறவங்களுக்கு நல்ல அதிர்ஷ்டங்களை கொடுக்கும். பண்ணை தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு யோகத்தை கொடுக்கும். சில தீராத சில கஷ்டங்கள் இந்த மாதம் தீருங்க துலா ராசிக்காரர்களுக்கு. இந்த மாதம் முழுவதும் பணப்புழக்கத்தை பார்க்க முடியும் துலா ராசிக்காரர்கள். ஏன் அப்படின்னா உங்கள் ராசிக்கு அதிபதி வலுவாக இருக்கிறார் இந்த மாதம். டிசம்பர் 3 தேதிக்கு பிறகு துலா ராசிக்காரர்களுக்கு பாருங்கள் நல்ல ஒரு அதிர்ஷ்டம் தேடி வரும் அப்படின்னு சொல்லலாம்.
அதே போல் சூரியன் பாருங்க ரெண்டாம் இடத்துல சஞ்சாரம் செய்கிறார். சூரியன் வந்து லாபாதிபதி தான். அவர் வந்து மேலும் பாருங்க ரெண்டாம் இடத்துல சஞ்சாரம் செய்து குரு பகவானுடைய பார்வையில் இருக்கிறார். அப்போ மூன்றாம் அதிபதி குரு பகவானும் லாபாதிபதி சூரியனும் நேருக்கு நேர் பார்த்துக்கிறாங்க. இது பாருங்க புது ஆபரணங்கள் எடுக்கக்கூடிய ஒரு யோகம் தரும். வீட்டுக்கு தேவையான அழகு பொருட்கள், ஆடம்பர பொருட்கள் எடுக்கலாம். மேலும் சூரியன் ரெண்டாம் இடத்துல இருக்கிற வரையும் பேச்சு விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஆனால் சில காரியங்களை நீங்கள் பேசி தீர்க்க முடியும். அதே போல் குடும்பத்தில் கணவன் மனைவிக்குள்ளே கொஞ்சம் விட்டு கூட செல்லணும். இந்த ரெண்டாம் இடத்துல சூரியன் இருக்கும்போது பேச்சினால சில விரோதங்கள் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் பண விஷயத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் தரும். ஏன் அப்படின்னா அவர் லாபாதிபதி. லாபாதிபதி ரெண்டாம் இடத்துல வந்து குரு பகவானுடைய பார்வை பெறுகிறார். பணம் சார்ந்த விஷயத்துலலாம் பாருங்க உங்களுக்கு முன்னேற்றம் உண்டு. அதே சூரியன் மூன்றாம் இடத்துக்கு போகிறார். மூன்றாம் இடத்துக்கு போகும்போது இன்னும் சிறப்பு உண்டு. ஏன் அப்படின்னா லாபத்துக்குரிய மூன்றாம் இடத்துல அமரும் பொழுது பாருங்க உங்களுக்கு அதிர்ஷ்டங்கள் ஏற்படும். புது வேலையாட்கள் அமைவார்கள். மனசில் ஒரு புது தைரியங்கள் ஏற்படும். எடுக்கக்கூடிய முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும். அப்போ சூரியனுக்கு 3, 6, 11 தான் அதிர்ஷ்டமான இடம். இந்த மாதம் பாருங்க டிசம்பர் 16 தேதிக்கு பிறகு சூரியன் மூன்றாம் இடத்துல குரு பகவான் வீட்டில் அமர இருக்கிறார். இதுவும் பாருங்க நல்ல ஒரு மாற்றங்களையும் நல்ல ஒரு திருப்பு முனைகளையும் கொடுக்குங்க. சூரியன் மூன்றாம் இடத்துல இருக்கும்போது, அதாவது சூரியன் மூன்றாம் இடத்துல இருக்கும்போது நீங்கள் எந்த காரியத்தை நோக்கி போனாலும் அந்த காரியம் வெற்றிகரமாக நடக்கும். அரசாங்க அதிகாரிகள் மூலம் ஆதாயம் கிடைக்கும். அரசாங்கத்தினால் ஆக வேண்டிய காரியங்கள் வெற்றிகரமாக நடந்தேறுங்க டிசம்பர் 16 தேதிக்கு பிறகு துளாராசிக்காரர்களுக்கு. அதே போல புதன் பகவான் பாருங்க ரெண்டாம் இடத்துல சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். ஆனால் குரு பகவானுடைய பார்வையில் இருக்கிறார். அதுதான் சிறப்பு. பொதுவாக புதன் ரெண்டாம் இடத்துல இருக்கும்போது உங்களுக்கு பண விரயங்களை கொடுக்கும். ஏன்னா அவர் விரயாதிபதி. ஆனால் குரு பகவானுடைய பார்வையில் இருப்பது உங்களுக்கு பண வரவுகளை கொடுக்கும். மேலும் துளாராசிக்காரர்களுக்கு புதன் பாருங்க யோகாதிபதிங்க, பாக்கியாதிபதி. அவர் பாக்கியாதிபதி ரெண்டாம் இடத்துல இருக்கும்போதும் பணப்புழக்கத்தை கொடுக்கும், எதிர்பாராத ஒரு யோகத்தை கொடுக்கும். அதனால புதன் வந்து சப்போர்ட்டாக இருக்கிறார் உங்களுக்கு இந்த மாதம். அதுவும் பாருங்க நல்ல அதிர்ஷ்டங்களை கொடுக்கும். அதே போல ராகு பகவான் ஆறாம் இடத்துல இருக்கிறார். ராகு ஆறாம் இடத்துல இருக்கும் போதும் பாருங்க உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றங்கிறது இருக்கும். 2025 மே மாதம் வரையுமே பாருங்க உங்களுக்கு ராகு 6ல் இருப்பார். பொதுவாக ராகு ஆறாம் இடத்துல இருக்கும்போது கடன், நோய், வழக்கிலிருந்து நீங்கள் வெளிவர முடியும். அந்த கடன் பிரச்சனை எல்லாம் பாருங்க படிப்படியாக குறையும் உங்களுக்கு மே மாதத்துக்குள்ள. அதே போல் குடும்பத்தில் இருந்த மருத்துவ செலவுகள்லாம் காணா போகும். உங்களுக்கு மருத்துவ செலவுகள்ங்கிறது குடும்பத்தில் சுத்தமாக வராதுங்க ஆறாம் இடத்துல ராகு இருப்பதனால. அதே போல் எத்தனை வழக்குகள் வந்தாலும் பாருங்கள் அது உங்களுக்கு சாதகமாக இருக்கும். எதிரி தொல்லை குறையும். உங்களுக்கு யாருமே இந்த காலகட்டத்தில் உங்களை யாருமே எதிர்க்க முடியாது. ஏன்னா ஆறாம் இடத்துல ராகு இருக்கிறார். எத்தனைகள் எதிரிகள் வந்தாலும் ஆறாம் இடத்துல ராகு இருப்பதனால எத்தனை எதிரிகள் வந்தாலும் அவங்கெல்லாம் தலைதெறிக்க ஓடுவாங்க அப்படின்னு சொல்லலாம். அப்போ ஆறாம் இடத்துல ராகு இருப்பது எதிரிகள் தொல்லை குறையும் அப்படின்னு சொல்லலாம். எதிர்ப்புகள் கட்டுப்படும் துலா ராசிக்காரர்களுக்கு. அதே போல் குரு பகவான் ஆறாம் இடத்துல இருக்கிறார்.
பொதுவாக குரு 6ஆம் இடத்துல இருக்கும்போது நம்ம பணம் சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் விழிப்பாக தான் இருக்கணும். சின்ன சின்ன கௌரவ பிரச்சனைகள் வரும் துலா ராசிக்காரர்களுக்கு. எட்டிலே வாலி பட்டம் இழந்தார், பட்டம் பதவி பறிபோகும் அப்படின்னு சொல்கிறதுங்க. 8ஆம் இடத்துல குரு இருக்கும்போது சின்ன சின்ன கௌரவ பிரச்சனைகள் வரும், கவனமாக இருக்கணும். அதே போல் 10ஆம் இடத்துல செவ்வாய் இருக்கிறார். 10ஆம் இடத்துல செவ்வாய் இருக்கும் பொழுது பாருங்கள், தொழில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். அவர் 2ஆம் அதிபதி 10ஆம் இடத்துல இருக்கிறார். கொடுக்கல் வாங்கல் லாபம் தரும். 10ஆம் இடத்துல நீச்ச கிரகம் சஞ்சாரம் செய்வது பாருங்கள், ஒரு வேலை தேடி போனாங்கன்னா அது உடனே கிடைக்கும். ஏன்னா நீச்ச கிரகங்கிறதுனால அது உடனே கொடுக்கும் உங்களுக்கு. அதனால் செவ்வாய் 10ஆம் இடத்துல இருப்பதும் உங்களுக்கு சிறப்பு தாங்க. மற்றபடி பாருங்கள், துலா ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் உங்கள் ராசிக்கு அதிபதி வலுவாக இருக்கிறார். அதுவும் குரு பகவானுடைய பார்வையில் இருக்கிறார். எடுக்கக்கூடிய அத்தனை முயற்சிகளிலும் வெற்றி கிடைக்கும். அதே போல் சனி பகவான் பாருங்க 5ஆம் இடத்திலே சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். பொதுவாக துலா ராசிக்காரர்களுக்கு பாருங்க சனி யோகாதிபதி தான் இருந்தாலும் அவர் கோணத்தில், அதாவது 1, 5, 9 சனி இருக்கும்போது பாருங்க ரொம்ப அதிக யோகத்தை கொடுக்க மாட்டாங்க பாவக்கிரகங்கள். நிறைய பேருக்கு பாருங்க உடம்புல ஏதாவது அடிபடக்கூடிய சூழ்நிலை, உடம்புல ஏதாவது ஊனம் ஏற்படக்கூடிய சூழ்நிலை தான் கொடுக்கும் 5ஆம் இடத்துல சனி சஞ்சாரம் செய்யும்போது. விரைவில் பாருங்க 2025 மார்ச்சுக்கு அப்புறம் 6ஆம் இடத்துல சனி அமர இருக்கிறார். இந்த காலம் துளாராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டமான காலம். பாருங்க, விரைவில் துளாராசிக்காரர்களுக்கு வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றம், வாழ்க்கையில் அடுத்த கட்ட நிலைக்கு செல்லக்கூடிய வாய்ப்புகள் துளாராசிக்காரர்களுக்கு கிடைக்க இருக்கிறது. ஏன்னா சனி பகவான் உங்களுக்கு யோகாதிபதி, அவர் 6ஆம் இடத்துல அமரும் பொழுது அள்ளி கொடுப்பார். ராஜயோகத்தில் முதல் தர ராஜயோகங்கிறது பாருங்க சனி 3, 6, 11 அமர்வது. அதுவும் அந்த சனி உங்களுக்கு யோகாதிபதியாக இருந்தால் இன்னும் பாருங்க சிறப்பு. அப்போ துளாராசிக்காரர்களுக்கு சனி ஒருவரை யோகாதிபதி, அவர் 6ஆம் இடத்துல விரைவில் அமர இருக்கிறார். துளாராசிக்காரர்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றம் ஏற்பட இருக்கிறது, பெரிய அதிர்ஷ்டம் வர இருக்கிறது. அதனால் துளாராசிக்காரர்களுக்கு விரைவில் வாழ்க்கையில் ஒரு நல்ல ஒரு முன்னேற்றம் உண்டு அப்படின்னு உறுதியாக நம்பலாம். துலா ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்கும்? உங்கள் ராசிக்கு அதிபதியே பலமாக இருக்கிறார். இந்த மாதம் எதையும் வெல்லலாங்க. போன மாதத்தை விட இந்த மாதம் நல்ல அதிர்ஷ்டகரமான பலன்களை பார்க்க முடியும். அதே போல் சொந்த தொழில் வியாபாரம் செய்யக்கூடியவங்கெல்லாம் நல்ல ஒரு வளர்ச்சி இந்த மாதம் பார்க்க முடியுங்க. இந்த மாதம் ஒரு ஏற்றமான மாதமாக விளங்கும் துளாராசிக்காரர்களுக்கு. ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. உங்கள் கருத்துக்களையும் கேள்விகளையும் கமெண்ட்ஸில் பதிவிடுங்க. இன்னும் நம்ம பல வீடியோ கொடுக்க இருக்கிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் வர பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.